உதயநிதி ஸ்டாலின், பிரியங் கார்கே மீது உத்தரப்பிரதேச காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு. தமிழ்நாடு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், கர்நாடக அமைச்சரும் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கேவின் மகனுமான பிரியங் கார்கே ஆகியோர் மீது உத்தரப்பிரதேச மாநிலம் ராம்பூர் காவல் நிலையத்தில் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டுள்ளது. வழக்கறிஞர்கள் அளித்த புகாரின் பேரில் இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. வழக்கறிஞரும் சாமியாருமான ஹர்ஷ் குப்தா என்பவர் உள்ளிட்ட சிலர் இந்த புகாரை அளித்துள்ளனர். இதனையடுத்து சிவில் லைன் காவல் நிலையத்தில் உதயநிதி மற்றும் பிரியங் கார்கே மீது பிரிவு 153A, 505 ஆகிய பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. உதயநிதி ஸ்டாலின் பேச்சை தொடர்ந்து இதுகுறித்து கருத்து தெரிவித்த கர்நாடக அமைச்சர் பிரியங் கார்கே, உதயநிதியின் கருத்தை தான் ஆதரிப்பதாகவும் மக்களை சரிசமமாக நடத்தாத எந்த ஒரு கொள்கையும் ஒரு மதமாக இருக்க முடியாது என அவர் கூறியிருந்தார்.